வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் ஆசையுடனும் நவ கோள்களின் ஆசையுடனும் பிரபஞ்சத்தின் சக்தியுடனும் பிரபஞ்சத்தின் அனுகிரகத்துடன் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த தேடலின் பகுதியில் 138 தொடர்ந்து நாம் தேடல்களை தொடர்ந்து செய்து கொண்டு உள்ளோம். இதில் முக்கியமாக அதிகபட்சமாக மீனராசி அல்லது மீனலக்கணம் இந்த தேடல்களில் தொடர்ச்சியாக பகுதி 4, அதாவது தடை 4 என்ற பகுதியில் தடையாயிருப்பது எவை என்ற ஒரு ஆய்வில் இந்த எமக்கு கிடைத்த சில தகவல்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. தடை என்று ஏற்படும் பொழுது மீனராசினுடைய காலபுருஷனின் கடைசி ராசியாக இருந்த போதிலும் அதில் உள்ள சிறப்புகளை பற்றி நாம் ஏற்கனவே கடந்த பதிவுகளில் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் குருவின் ராசியான 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய குரு, சனி, புதன் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இந்த பகுதியில் இந்த மீனராசியினுடைய தடைகள் என்று எடுத்துக்கொண்டால் அனைவரும் ஜோதிட ஓரளவுக்கு தெரிந்தவர்களெல்லாம் அறிந்ததே. 1, 5, 9 திரிகோண சிறப்புகளையும் 1, 4, 7, 10 நுடைய கோணங்களின் சிறப்புகளை பற்றியும் அறிவீர்கள். அதில் பணபரஸ்தானங்களும் உள்ளன. அவை சில பணபரஸ்தானங்கள் இல்லாமல் லாபஸ்தானங்களும் அடங்கியுள்ளன. இவைகள் எல்லாவற்றையும் விட கர்மஸ்தானமும் இந்த திரிகோணம் மற்றும் உடைய கேந்திரங்களில் அடங்கியுள்ளன. இதில் அடங்காமல் இருப்பவை தடையாக உள்ள பரிணமிக்கும் சில சில பாவங்களில் 3, 6, 8, 12 இதனை பற்றி சிறிது நாம் ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு, அதாவது மீனராசி மீன லக்னத்திற்கு மூன்றாம் பாவமான மறைவு ஸ்தானம், ஆறாம் பாவமான நோய் நொடி மற்றும் ஸ்தானங்களையும், 8 ஸ்தானத்தையும் 12ஆம் ஸ்தானத்தையும் நாம் ஆய்வு செய்ய எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது முதலில் இடம்பெறுவது மூன்றாம் ஸ்தானமாகும். மீனராசிக்கு மூன்றாம் ஸ்தானம் என்பது ரிஷபமாகும். இது சுக்கிரனுடைய ராசியாகும். இதில் சந்திரன் உச்சமடைகிறார். எனவே மூன்றாம் பாவமாகிய சுக்கிரன் நமக்கு முயற்சியின்மையே குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் பாவகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரன் அவரவர்களுடைய ஜாதகத்தில் எங்கு அமைந்து உள்ளாரோ அதனை வைத்து அவர்கள் இந்த மூன்றாம் பாவத்தின் இயக்கத்தை முடிவு செய்யலாம். அந்த வகையில் மூன்றாம் பாவம் என்பது முயற்சி ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர ஸ்தானம் என்று இருந்த போதிலும் இவர்களுக்கு தடையாக இருப்பது இந்த முயற்சியின்மை அல்லது முயற்சிக்கு ஒரு ஏணி அல்லது ஒரு வாய்ப்பு கிடைக்காமலும் இருக்கலாம், கிடைத்து இவர்கள் செயல்படாமலும் இருக்கலாம். அதே சமயத்தில் இவருடைய சகோதர பாவம், இளைய சகோதர பாவங்கள் இவர்களுக்கு அனுகூலமாகவோ அனுகூலமற்றவோ இருக்கலாம் என்ற வகையிலும் மூன்றாம் பாவக உடைய மறைவு ஸ்தானத்தில் முதல் பாவமான மூன்றாம் பாவம் இவர்களுக்கு தடையாக உள்ளது. எனவே இந்த ஆய்வில் முயற்சியின்மை என்றும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது முயற்சிக்கு அவர்கள் தக்க முயற்சிக்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமலும் இருக்கலாம், அல்லது சகோதர ஸ்தானங்களினால் இவர்கள் தடைகள் ஏற்பட்டு கொண்டுள்ளலாம். இவர் என்னுடைய சிறப்புகள் மீனராசி சிறப்பு பற்றி தெரியும். எல்லோருக்கும் உதவக்கூடிய, சுயநலமற்று பொது நலத்துடன் எல்லோருக்கும் உதவக்கூடிய, உறவினர்களை மிகவும் பேணக்கூடிய ஒரு ராசியாக இருந்த போதிலும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு என்பது இந்த மூணாம் பாவம் மூலமாக கிடைக்கின்றதா கிடைக்கவில்லையா என்பதை பொறுத்தே அந்த பாவம் தடையாக இருக்கும், கண்டிப்பாக தடையாக இருக்கும். எனது அனுபவத்தில் நாம் கண்ட இந்த பலன்களை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு சகோதர பாவம் மூன்றாம் பாவம் ஏமாற்றமாகவே இருக்கிறது என்ற ஒரு ஆய்வில் எமக்கு கிடைத்த அனுபவங்களை வைத்து நான் கூறுகிறேன். எனவே மீனராசிக்கு மூன்றாம் பாவமான இளைய சகோதர பாவம், முயற்சி பாவகம் இவர்களுக்கு மிகவும் வீக்காக, அதாவது பலகீனமாகவே இருக்கும். எனவே அதனால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் அல்லது அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சிறப்பாக அமையாது என்பது எனது கருத்து, அபிப்பிராயமாகும். எனவே மூன்றாம் பாவம் மறைவு ஸ்தானத்தில் முதல் ஸ்தானமான மூன்றாம் பாவமான சுக்கிரன், அதே மூன்றாம் பாவம்தான் மீனராசிக்கு எட்டாம் பாகமும் ஆகிறது. நாம் அடுத்து இதை பற்றி பார்ப்போம். 6, 8, 12 பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக அமையாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதனுடைய தொடர்ச்சியாக திருமண பொருத்தங்களை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம் என உள்ளோம். ஜோதிடத்தை அறிந்தவர்கள் அநேக இளைய தலைமுறையினர் மிகவும் ஆர்வமாக பின்பற்றுவதை வைத்து அடுத்த பதிவுகளிலிருந்து திருமண பொருத்தங்களை பற்றி ஆய்வு எடுத்து திருமண பொருத்தங்களை பற்றி ஆய்வு செய்யலாம் என உள்ளேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். நலமுடன்.